Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இப்பொழுது திருப்தி அடைந்திருக்கிறீர்களே, இப்பொழுது ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறீர்களே, எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்களே, நீங்கள் ஆளுகிறீர்களானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உங்களுடனே கூட நாங்களும் ஆளுவோமே. ஆமென், அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் இப்படியாக வாசிக்கிறதை பார்க்கிறோம். அந்த கொரிந்து மக்கள் இப்பொழுது திருப்தி அடைந்திருக்கிறீர்களே என்று சொல்கிறார். அவர்கள் திருப்தி அடைந்திருக்கிறார்கள், அவங்க ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள், எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க ஆளுகிறீர்களானால் நலமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நாம் திருப்தி அடைந்திருக்கிறது. இது உலக பிரகாரமான திருப்தி அடைந்ததை குறித்து இங்கே நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஆவிக்குரிய ஜீவித்திலே நாம் திருப்தி அடைந்திருக்கிறோம். அல்லேலூயா. எப்படி ஆவிக்குரிய ஜீவித்திலே எப்படி நாம் திருப்தி அடைந்திருக்கிறோம்? வானத்தையும் பூமியும் சர்வலோக ஜீவராசியும் படைத்த ஜீவனுள்ள தேவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறாரே, இதை விட வேறு ஏதாவது திருப்தி இருக்கிறதா? பாருங்க, நம்மளுடைய சரீரம்தான் பரிசுத்தாவியினர் தங்குகிற ஆலயம். இவ்வளோ ஒரு மேன்மை, இவ்வளோ ஒரு நம்ம விசேஷித்த பாத்திரமாய் வைத்து வைத்திருக்கிறாரே, நாம் இதை நினைத்து திருப்தி அடைந்தவர்களாக இருப்போமே. இப்பொழுது திருப்தி அடைந்திருக்கிறீர்களே, அல்லேலூயா, நாம் திருப்தியாக இருக்கிறோம். இப்பொழுது ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறீர்களே, ஐஸ்வர்யவான்கள், இதில் ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறோம். நாம் அநேக பொருளாதாரத்திலே அநேகர் பலவித நெருக்கடியிலே இருக்கலாம். ஆனால் இங்கே ஐஸ்வர்யவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள். வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று ஆண்டவர் சொல்கிறார். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. அப்ப அப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ளே வாசம் செய்யும்போது நாம் இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே ஆண்டவர் நமக்காக தான் கொடுத்து வைத்திருக்கிறார். நீங்க ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும், நாம் ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிலுவையிலே தேவன் தரித்திரரானாரே. அப்ப நாம் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம், ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம். நம்ம தாராள மனதிலே ஒரு ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம், அன்பு செய்வர்களாக ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவின் சுபாவத்தை நாம் வெளிப்படுத்துகிற ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம். நாம் நம்மளை மறைத்து ஆண்டவரை வெளிப்படுத்தும் போது உண்மையான ஐஸ்வர்யவான்களாக நாம் இருப்போம். பாருங்க, ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறீர்களே, எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்களே. யார் சொல்லுகிறார்? அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்களே. ஆம், ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். பாருங்க, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நம்மளை ராஜாக்களாக ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமோ, எப்போது ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக அர்ப்பணித்தோமோ, இனி நான் அல்ல ஆண்டவரே, எனக்குள் நீரே வாழ்கிறீர், நான் எல்லாமே இனி வாழ்வது உமக்காகத்தான் ஆண்டவரே என்று நாம் அந்த அர்ப்பணிப்போடு நாம் வாழும்போது நாம் ஆளுகிறவர்களாக, ஆளுகிறவர்களுக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, ராஜாக்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களாக இருக்கிறோம் என்றால் ராஜாக்கள் தேசத்தை ஆளுவார்கள். நாம் ராஜாக்களாக இருக்கிறோம், ஆளுகிறவர்கள். நமக்கு எல்லா அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களும் தேள்களை மிதிக்கும் சத்துருவின் சகல வல்லமை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், அவைகள் ஒன்றும் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எந்த ஒரு மந்திரவாதமோ பில்லிசுனியோ செய்வினை ஏவல்களோ எந்த மனிதர்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எவ்வளோ எழும்பினாலும் எதுவும் நம்மளை தாக்க முடியாது. உலகத்தில் இருப்பனை காட்டில் நமக்குள் இருக்கிற பெரியவர், உன்னை தொடுகிறான் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்கிறார். நமக்கு பவர் ஆஃப் அத்தாரிட்டி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த அத்தாரிட்டியை நாம் பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பாலே போ என்றால் பிசாசுகள் அலறடித்து ஓடும். பிரச்சனை பார்த்து நாம் பேச வேண்டும். நாம் அநேகர் பிரச்சனைகளை பார்த்து பேச மாட்டோம். நமக்கு வியாதி இருந்தால் வியாதியை பார்த்து பேசணும். நமக்கு பொருளாதார நெருக்கடி இருந்தால் அந்த பொருளாதார நெருக்கடியை பார்த்து பேசணும். அதை பேச மாட்டோம். ஆண்டவரே இதிலிருந்து விடுதலை தாங்கப்பா, அப்பா சுகம் தாரும் ஆண்டவரே, விடுதலை தாங்க ஆண்டவரே, அப்பா அந்த ஆண்டவரே மந்திர பில்லிசுனை ஏவல்களிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர்கிட்ட கேட்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், எப்போயோ உனக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டேன், அந்த அதிகாரத்தை நீ பயன்படுத்து, அதிகாரத்தை பயன்படுத்து, நீ ஆளுகிறவர்களாக இருக்கிறீர், உன்னை ராஜாக்களாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். அவர் ராஜாக்களுக்கு ஒரு அதிகாரத்தை வல்லமையை கொடுத்து வைத்திருக்கிறார், அதை நீ பயன்படுத்து ஆண்டவர் சொல்கிறார். நாம் அந்த பிரச்சனையை பார்த்து பேச வேண்டும். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், எங்களுக்கு முன்பு நீ சம பூமி ஆவாய், அப்படி சொல்ல வேண்டும். நாம் பிரச்சனையை பார்த்து பேச வேண்டும். ஒரு வியாதியா, ஏய் வியாதியே, ஒரு கிட்னியில் ஸ்டோனா, அப்போ கிட்னியில் ஸ்டோன் இருக்குன்னா கிட்னி ஸ்டோனை பார்த்து பேசணும். கிட்னியில் இருக்க ஸ்டோனே உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். இந்த சரீரம் பரிசுத்தாவின தங்குற ஆலயம், இந்த சரீரத்தை தொடுவதற்கு கிட்னியில் உள்ள ஸ்டோனே உனக்கு அதிகாரம் கொடுக்கப்படலை, உன்னை கடிந்து கொள்கிறேன், இந்த சரீரத்தை விட்டு வெளியே போ சாத்தானே என்று நாம் அந்த பிரச்சனையை பார்த்து பேச வேண்டும். பொருளாதார நெருக்கடியை கொடுக்கிற பிசாசே, என்னுடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர், வெள்ளியும் பொன்னும் அவருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. நாங்கள் அவருடைய ராஜாக்கள், நாங்கள் அவருடைய ராஜாக்களாக இருக்கிறோம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தரித்திரத்தை கொண்டு இருக்கிற பிசாசே, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்க்கை விட்டு துரத்துகிறேன், அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி நம் பிரச்சனைகள் பார்த்து பேச வேண்டும். இது மாதிரி அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், நம்ம போராட்டங்களை பார்த்து பேச வேண்டும்.
நாம் அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால துரத்துகிறேன்னா ஓடி போயிடும். விசுவாசத்தோடு செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்ப நீங்கள் ஆளுகிறவர்களானால் நலமாயிருக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நாம் ஆளுகிறவர்களாக இருக்க வேண்டும், அதுதான் நலம். தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். தேவன் அதை தான் உங்களிடையிலும் என்னண்டையிலும் எதிர்பார்க்கிறார். நாம் நம்மளை சாதாரணமாக நினைக்கிறோம், நாம் ஒரு அற்பமாக நினைக்கிறோம். ஆண்டவரை எப்போது இருதயத்தை நாம் ஏற்றுக்கொண்டோமோ, எப்போது தேவன் நம்மளை அழைத்தாரோ, முன்குறித்தாரோ, வேறு பிரித்தாரோ, நாம் விசேஷித்த பாத்திரமாய் ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். நாம் அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் இப்படி ஆளுகிறவர்களாக இருக்கும் என்றால் அது நலமாய் இருக்கும். அப்பொழுது உங்களுடனே கூட நாங்களும் ஆளுவோமே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியா சொல்கிறார். அவரும் அநேகர் புறஜாதி மார்க்கத்தை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி கர்த்தருக்குள் வழி நடத்துகிற ஒரு உன்னத ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவரும் ஆளுகை தன்மையிலே இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் உலகத்தை கலக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. நாம் நம்மளை நாமே நாம் அது நம்மளுடைய பவர், நமக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என்ற அந்த ஒரு ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் திருப்தியாக இருக்கிறோம். தேவன் நமக்குள்ளே இருக்கிறதால் திருப்தியாக இருக்கிறோம். நமக்கு குறைவில்லை, நமக்கு கஷ்டம் இல்லை, வேதனை இல்லை. ஆண்டவரே நீங்க நிறைவானவர், நீங்க இருக்கும்போது குறைவானது ஒளிந்து போகும். அல்லேலூயா. நாம் ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கும்போது நமக்கு புலம்பல் இருக்காது, நமக்கு துக்கம் இல்லை, வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை. ஆண்டவர் அனுமதிக்காமல் நம் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்ற வசனத்தின்படி சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கிறது. அப்போ அதில் நாம் திருப்தியாக இருக்க வேண்டும். எது செய்தாலும் ஏசப்பா நீங்கள் நல்லதுக்கு தான் செய்கிறீங்க ஆண்டவரே, நன்றி இயேசுவே. நாம் அப்படி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் திருப்தி அடைந்திருக்கிறோம், நாம் ஐஸ்வரங்களாக இருக்கிறோம், நாம் ஆளுகிறவர்களாக இருக்கிறோம். ஆளுகிறவர்களாக இருக்கிறது என்றால் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நம்மளை ஆண்டவர் விசேஷித்த பாத்திரமாக அழைத்து வைத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரண்டையில் நெருங்கி கிட்டி செல்வோம். இது நமக்கு எதிராக ஒரு பிசாசுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறியடிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஆமென். அல்லேலூயா. ஒரு புதிய நாளுக்கு நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிற ஆண்டவரே, சர்வ சிருஷ்டிகரே, வியாபிக்கிறே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த 2025 வருஷத்தின் கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே அல்லேலூயா. 14ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, இந்த நாளில் ஆண்டவரே வேத வசனத்து மூலம் எங்களோடு நீங்கள் பேசுறீங்க, இடைப்பட்டீங்க. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அல்லேலூயா. திரத்தரதா பத்திரதா பத்திரதப்பா. ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, நீர் பெரிய காரியங்கள் சேவைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே அப்பா எங்களை நீர் திருப்தியாய் வைத்திருக்கிறீர், ஐஸ்வர்யங்களாய் வைத்திருக்கிறீர். ஆண்டவரே அப்பா அதிகாரத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா ராஜாக்களாக ஆளுகிறவர்களாக வைத்து வைத்திருக்கிற அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு நீங்கள் எழுப்பி வழிநடத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா ஜெபத்தை கேட்டு அதன்படி நீங்கள் ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. உடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிற ஜெபத்தை கேட்டு அதன்படி ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.